Hi, welcome to Yatrastarotreading. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஏதோ ஒரு கோலை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணுன்ட்டு நினைக்கிறீங்க, உறுதியாக இருக்கீங்க. இந்த 3 நாளுக்குள்ளே நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்கள் கைடு உங்களுக்கு மெசேஜ் வச்சுருக்காங்க. நீங்கள் என்ன கேட்கணும், நீங்கள் என்ன தெரிஞ்சிக்கணும், பண்ணணுன்ட்டு நம்ம பார்க்கலாம். Learn from nostalgia. ஏதோ ஒரு பாஸ்டில் ஒரு சில விஷயம் உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும். பாஸ்டில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க, அதுலேருந்து கற்றுக்கோங்க. Act with clarity. Clarity இல்லாத ஒரு விஷயம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு சில உண்மைகள், ஒரு சில நாலேஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு விஷயம் செயல்படுங்க. Build emotional harmony. இமோஷ்னலாக உங்களுக்கு நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும். அப்போ தான் ஒரு சில விஷயத்தை நீங்கள் கிளாரிட்டியோட சாதிக்க முடியும். Know your independence. எல்லா சுச்சுவேஷனையும் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. ஒரு சில இடத்துல நீங்கள் இண்டிபெண்ட்டாக தான் இருக்கணும். Open your heart. ஒரு சில இடத்துல நீங்கள் நம்பணும், ரிசீவ் பண்ணணும், அதே சமயத்தில் கொடுக்கணும். நீங்கள் ஓப்பனாக இருக்கணும். அப்போ தான் உங்களால் ஒரு சில விஷயம் தெரிஞ்சிக்க முடியும், ரிசீவ் பண்ண முடியும். Last but not least, protect your energy. ரொம்ப எக்ஸாஸ்டடாக இருக்கீங்க. அந்த ஒரு கோல் வேணுன்றது கரெக்டான ஒரு விஷயம். பட் ரொம்ப ஓவராக எனர்ஜி போடக்கூடாது. உங்களுடைய எமோஷன்ஸ், எனர்ஜி பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற அந்த விஷயம் இந்த 3 நாளுக்குள்ளே உங்களை வந்து சேரும். உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். Thank you so much for வாட்சிங்.